இல்லை, ஓட்டாக மாறாது. இன்னும் இரண்டாவது மாநில மாநாட்டில் கட்டுக்கடங்காத கூட்டம்லாம் சொல்ல முடியாது. எங்கள் மாவட்டத்துலேருந்து முதல் மாநாட்டுக்கு போனதுக்கும் இரண்டாவது மாநாட்டுக்கு ஆள் போனதுக்கும் ஒரு பாரிய அளவில் வித்தியாசம் இருக்குது. அதனால் இப்போ வெறும் மிக முதல்ல காணிச்ச அந்த ஷோ ஆஃபுக்கும் ஒரு ஆறு லட்சம் டிக்கெட் முதல் ஷோக்கு விற்கிதுன்னா அந்த வாக்குகளை வேணால் எதிர்பார்க்கலாம். அதுலேயும் பாதி வாக்கு இருக்காது. நான் ரெண்டாயிரத்தி பதினெண்டுலேருந்து பயணிக்கிறேன். வெளிநாடுகளில் தான் இருந்தேன், அமெரிக்காவில் இருந்தேன். அப்புறம் இப்போ ஊருக்கு வந்துட்டேன். இப்போ நாகர்கோவில் சட்டமன்ற தொகுதி வேட்பாளராக இருக்கிறேன்.
உங்கள் வேட்பாளர் அறிவிக்கிறது வாழ்த்துக்கள்னா எப்படி பார்க்குறீங்க?
நன்றி.
நான் வந்து உள்ள உள்ளவங்களுக்கு எனக்கு வந்து வே வேட்பாளர் அறிவிக்கிறான்னு பல பிரச்சனையில் கட்சியை விட்டு வெளியே போனவங்களாம் இருந்திருக்காங்க. இப்போ என்ன காரணத்துக்காக அண்ணன் உங்களுக்கு கொடுத்துருப்பாருன்னு நினைக்கிறீங்க? இது எப்படி பார்க்குறீங்க? நான் நார்மலாக நாம் தமிழர் இருக்கிறதுக்கும் வேட்பாளருக்கும்
இல்லை, அண்ணன் எனக்கு வாய்ப்பு எப்படி கொடுத்துருப்பான்னா, தம்பி முதல்ல கட்சிக்கும் அண்ணனுக்கும் விசுவாசமாக இருப்பேங்கிறது தான் முதல்ல. அண்ணன் கொடுத்த வேலையை சரியாக செய்வான். தன்னை முரு முன்னிறுத்தாமல் கட்சியையும் இனத்தையும் முன்னிறுத்தி வேலை செய்வான். எந்த வித சமரசம் இல்லாமல் செய்வான். நம்பிக்கைக்குரிய ஆளுங்கிறதுல தான். ப்ளஸ் தகுதியும் இருக்குது. நான் இல்லை,
டிவிக்கே ஒரு போட்டியாண்ணா உங்களுக்கு எப்படி பார்க்குறீங்க?
டிவிக்கு அவங்க அரசியல்படுத்தப்படாதனால அவங்களுக்கு களத்தில் எதுவுமே தெரியல. நேற்று கூட நம்ம நாகர்கோயிலில் ஒரு ஒரு லோடு சாக்கடையை கொண்டு வந்து ஒரு முக்கிய பிரதான சாலையில் கொட்டினாங்க. அதை அப்போ தான் தலைவருக்கு ரத்த தானம் பண்ணிட்டு நம்ம வந்திருந்தோம். வந்து அந்த இடத்துல நிற்கும்போது அதை திருப்பி அள்ளிட்டு போகிறதுக்கு நம்ம பண்ணோம். அப்போ அந்த கடைக்கு ஏத்தாப்பில் இருக்கிறவங்களாம் டிவிக்கோட மாநகர செயலாளர் தான் அவங்க. ஆனால் அந்த இடத்த விட்டு வெளியே வரல. அவங்களுக்கு அவ்வளோ அச்சம் இருக்குது. அந்த அரசியலை எதிர்கொள்கிறதுக்கான இடத்துக்கு அவங்க இன்னும் வரல.
ஆனால் அந்த கூட்டம்ங்கிறது வந்து கட்டுக்கடங்காத கூட்டமாக இருக்கணும். அது ஓட்டா மாறினா எப்படி இருக்கும்னு நினைக்கிறீங்க?
இல்லை, ஓட்டாக மாறாது. இன்னும் இரண்டாவது மாநில மாநாட்டில் கட்டுக்கடங்காத கூட்டம்லாம் சொல்ல முடியாது. எங்கள் மாவட்டத்துலேருந்து முதல் மாநாட்டுக்கு போனதுக்கும் இரண்டாவது மாநாட்டுக்கு ஆள் போனதுக்கும் ஒரு பாரிய அளவில் வித்தியாசம் இருக்குது. அதனால் இப்போ வெறும் மிக முதல்ல காணிச்ச அந்த ஷோ ஆஃபுக்கும் ஒரு ஆறு லட்சம் டிக்கெட் முதல் ஷோக்கு விற்கிதுன்னா அந்த வாக்குகளை வேணால் எதிர்பார்க்கலாம். அதுலேயும் பாதி வாக்கு இருக்காது.
குறிப்பாக எப்போவுமே இது நாம் தமிழர் வேட்பாளர்கள் மிரட்டப்படுறாங்க தேர்தல் சமயத்தில். அந்த மாதிரி மிரட்டல் வந்து எப்படி சமாளிப்பீங்கண்ணே?
இல்லை, மிரட்ட மாட்டாங்க எங்கள் தொகுதியை பொறுத்தவரை. அது இல்லாமல் ஆள் அவங்களுக்கு தெரியும். ஆளை பார்த்தா எப்படிங்கிற போராட்ட குணம் உள்ளவரா இல்லையங்கிறது தெரியும். இப்போது இந்த மாதிரி இந்த தேர்தலெல்லாம் மிரட்டல் இருக்குங்கிறதெல்லாம் எனக்கு நம்பிக்கை இல்லை. நம்ம மிரட்டல் வராது, வந்தால் அதெல்லாம் பார்த்துக்கலாம்.
ஒருவேளை மிரட்டல் வந்தா
யார் மிரட்டுறாங்களோ அவங்களும் நம்ம மிரட்ட வேண்டியதான்.
வெற்றி பெற வாழ்த்துக்கள்ண்ணா.
நன்றி.
தமிழ் பேரினத்தின் இயங்கு சக்தியாகவும் இயங்கு திசையாகவும் இருந்து எம்மையெல்லாம் வழிநடத்திக் கொண்டிருக்கின்ற தமிழர் இறை மேதகு பிரபாகரன் அவர்களின் பிறந்தநாள் நிகழ்விற்கு வருகை தந்துள்ள தாய் தமிழ் உறவுகளுக்கும் அண்ணன் செந்தமிழன் சீமான் அவர்களுக்கும் வணக்கம்.
பேரன்பிற்குரிய உறவுகளே, உலகம் முழுக்க இருக்கக்கூடிய போராளி இயக்கங்கள், அந்த இயக்கத்தின் தலைவர்கள் அந்த அமைப்பின் தலைவர்களாகவே இருந்தார்கள். வெற்றி என்ற ஒன்றை, விடுதலை என்ற ஒன்றை பெற்றதற்கு பிறகுதான் அவர்கள் மக்கள் தலைவராக பரிணமித்தார்கள். ஆனால் நமது தமிழ் தேசிய தலைவர் மேதகுவே பிரபாகரன் அவர்கள்தான் ஒரு இயக்கத்தின் தலைவராக, ஒரு அமைப்பின் தலைவராக துவங்கி மக்கள் தலைவராக, இனத்தின் தலைவராக அனைத்து மக்களாலும் அவர் ஏற்றிருந்த இலக்கை அடைவதற்கு முன்பாகவே அனைவராலும் தமிழின தலைவராக ஏற்றுக்கொள்ளப்பட்டவர். நீங்க லெனினை எடுத்துக்கிட்டீங்கன்னா அவர் போல்ஷெவிக் கட்சியின் தலைவர், வெற்றி பெறும் வரை. மாவோவை எடுத்துக்கிட்டால் அதேதான், பிடல் காஸ்ட்ரோவை எடுத்துக்கிட்டால் அதேதான். அவர்கள் விடுதலையை அடைந்து நாட்டை அடைந்ததற்கு பிறகுதான் அவர்கள் மக்கள் தலைவர்களாக பரிணமித்தார்கள். அப்படிப்பட்ட பெருமையும் வரலாறும் கொண்டவர் நமது தலைவர். அப்படிப்பட்ட ஒரு தலைவரை நாம் நமது தலைவராக ஏற்று இனத்தின் விடுதலையை முன்னெடுத்துக் கொண்டிருக்கின்றோம். விடுதலை புலிகளின் அரசியல் தொடர்ச்சி, வரலாற்று தொடர்ச்சி தான் நாம் தமிழர் கட்சி. நீங்கள் சிந்தித்து பாருங்கள், தலைவர் பிரபாகரன் அவர்கள் வெறுமனே சிங்களனோடு சண்டை போட்டார், சிங்களனை எதிர்த்து சண்டை போட்டார் என்று சுருக்கக்கூடாது. உண்மையில் அவர் ஈழத்தை கட்டமைத்து முடித்து விட்டார். ராணுவ ரீதியான கட்டமைப்பை முடித்து விட்டார், சமூக கட்டமைப்பை முடித்து விட்டார். மக்களுக்கான சட்ட திட்டங்களை நிறுவி, நிர்வாக வசதியை நிறுவி, காவல்துறை, நீதித்துறை, நடுவன்துறை, நிதித்துறை என்று, போக்குவரத்து துறை என்று ஒரு அரசு எப்படி செயல்படுமோ, ஒரு அரசு நிர்வாகம் எப்படி செயல்படுமோ அதே போலவே ஒரு நாட்டை நடத்தினார். நமது தலைவர் அடைய முடியாத ஒரே இலக்கு, நமக்கு விட்டு சென்ற ஒரே இலக்கு உலக நாடுகளின் அங்கீகாரம். அந்த உலக நாடுகளின் அங்கீகாரத்திற்காக மட்டும்தான் அவர் உலக நாடுகள் அனைத்துடனும் போரிட்டார். உலக நாடுகள் முழுக்க அரசியல் செய்தார். இருவரும் துருவங்களாக இருக்கக்கூடிய அமெரிக்காவும் சீனாவும் கூட நம் தலைவனை வீழ்த்துவதற்கு கைகோர்த்து நின்றார்கள். ஏன்? ஏன் எங்களுடைய ராணுவ தளங்களை அமைப்பதற்கு ஈழத்திலே இடம் வேண்டும், அதை கொடு, உனக்கு ஈழத்தை நாங்கள் பெற்றுத் தருகிறோம் என்று சொன்னார்கள். கிடையவே கிடையாது, முடியவே முடியாது. நீ இருவரும் துருவமாக இரு, நீ முதலாளித்துவத்தை முன்னெடு, நீ கம்யூனிசத்தை முன்னெடு, ஆனால் தமிழம் என்கிற கொள்கையை, தமிழ் தேசியத்தை நாங்கள் முன்னெடுத்துக் கொண்டிருக்கின்றோம். எந்த இனத்தானையும் எனது நிலத்துக்குள் நான் அனுமதிக்க மாட்டேன் என்று சொன்னார். அதற்காகத்தான் அவர் அழிக்கப்பட்டார், வீழ்த்தப்பட்டார். ஏன் ஈழம் அவர்களுக்கு அவ்வளவு முக்கியம்? உலக நாடுகளுக்கு ஏன் ஈழம் அவ்வளவு முக்கியம்? ஈழத்தின் புவியியல் அமைப்பு. ஈழ நாட்டை, ஈழ தேசத்தை எவன் ஆகிறானோ அவன்தான் தெற்காசிய பிராந்தியம் முழுமையையும் ஆள்வான். அவனுடைய கட்டுப்பாட்டின் கீழ் தான் இந்த உலகம் இயங்கும். அவன் சொல்வதைத்தான் அமெரிக்கா கேட்க வேண்டும், அவன் சொல்வதைத்தான் சீனா கேட்க வேண்டும். அப்படிப்பட்ட ஒரு புவியியல் அமைப்பு நமது தமிழீழ தேசம். அந்த தேசம் பிரபாகரன் போன்ற ஒரு சமரசமற்ற தலைவனிடம் இருக்கக்கூடாது. அது சிங்களனிடம் இருந்தால் கூட நாம் காரியம் சாதித்துக் கொள்ளலாம், நமது ஆட்சியை நிறுவிக் கொள்ளலாம் என்று நினைத்தது உலக நாடுகள். அதனால் நமது தலைவர் நிறுத்தப்பட்டார். நமக்கு தெரிகிறதோ இல்லையோ, நமது எதிரிகளுக்கு நன்றாக தெரிகிறது நாம் யார் என்று. நமது எதிரிகளுக்கு நன்றாக தெரிகிறது இவர்கள் தஞ்சாவூரில் இருந்து கொண்டு தெற்காசியா முழுமையும் ஆண்டவர்கள் என்று எதிரிக்கு தெரிகிறது. இவர்கள் மதுரையிலே இருந்து கொண்டு கிரேக்கத்தை விலை பேசியவர்கள் என்று எதிரிக்கு தெரிகிறது. நமது மரம் என்ன, நமது மரபியல் குணம் என்ன என்பது எதிரிக்கு தெரிகிறது. இன்னும் நமக்கு தெரியவில்லை. எதிரிகள் ஏன் நம்மை வீழ்த்த வேண்டும் என்று நினைக்கிறார்கள் என்பதும், நாம் வென்றே தீர வேண்டும் என்று ஏன் நாம் முட்டி மோதிக் கொண்டிருக்கிறோம் என்பதற்கும் ஒரே காரணம்தான், நாம் தமிழர். நாம் தமிழர் என்கிற ஒரே காரணத்திற்காகவே நம்மை வீழ்த்த துடிக்கிறார்கள். அதே காரணத்தை வைத்து நாம் மேலெழுந்து மேலெழுந்து வருவதற்கு நாம் போராடி கொண்டிருக்கின்றோம். அன்பிற்சிறந்த உறவுகளை சிந்தித்து பாருங்கள். எத்தனை துரோகங்கள், எத்தனை இன்னல்கள், இவை அனைத்தையும் தாண்டி நமக்கான அரசை, நமக்கான ஒரு நாட்டை நமது தலைவர் நமது தலைவர் நமக்காக கட்டமைத்து வைத்தார். இன்று எந்த இடத்தில் நாம் நின்று பேசிக் கொண்டிருக்கின்றோம்? இன்று ஈழத்தின் நிலை என்னவாக இருக்கிறது? அப்ப இதை எப்படி மாற்றி அமைப்பது? எப்படி மாற்றி அமைப்பது? முதலில் நாம் கைப்பற்ற வேண்டியது நமக்கான அதிகாரம். ஈழத்தில் நமக்கான அதிகாரத்தை நாம் இழந்து விட்டோம். இப்போது அங்கு நாடு கட்டமைக்க முடியாது என்றால் எங்க கட்டமைக்க முடியும்? தாய் தமிழகத்தில் தான் அதை கட்டமைக்க முடியும். நமது தலைவர் சொல்லி சென்றார் அல்லவா, எனக்கு பிறகாக எனது தலைமுறை இன்னும் வீரியமான ஒரு போராட்டத்தை முன்னெடுக்கும் என்று. அவருடைய தீர்க்க தரிசனத்தின்படி இன்னும் வீரியமான ஒரு போராட்டத்தை தமிழர் நிலத்திலே நாம் தமிழர் கட்சி முன்னெடுத்துக் கொண்டிருக்கின்றது. நமது எதிரி வெறுமனே இங்க இருக்கக்கூடிய திமுக காரன் கிடையாது, இங்க இருக்கிற அதிமுக காரன் கிடையாது. அண்ணன் மீண்டும் மீண்டும் சொல்வதா, எங்கள் பாதையே வேறு, எங்கள் பயணமே வேறு என்று சொல்கிறாரே. ஏன் சொல்றாரு? திமுக, அதிமுக, காங்கிரஸ், பாஜக சின்ன சின்ன தடை கற்கள், தடை கற்கள். நாம் தமிழருக்கான வேலை எங்க இருக்கிறது? நாம் அதிகாரத்தை கைப்பற்றிய பிறகாக நமது இனத்திற்கான ஒரு நாட்டை கட்டமைப்பதற்கு நாம் போராட போகிறோமே, அரசியல் செய்ய போகிறோமே, இந்தியாவை அதை ஒத்துக்கொள்ள வைக்க போகிறோமே, அதில் இருக்கிறது நமது போராட்டம், அதில் இருக்கிறது நமது போராட்டம். இப்ப போராடுறதுலாம் போராட்டம் கிடையாது, இப்ப நடத்துறதுல சண்டை கிடையாது. இனி அதிகாரத்திற்கு வந்ததற்கு பிறகாக, நமக்கென்று ஒரு அதிகாரம் கிடைத்ததற்கு பிறகாக நாம் பெரும் அதிகாரத்தை பெறுவதற்கு ஒரு சண்டையை நிகழ்த்தப் போகிறோம். அந்த சண்டையை யார் நிகழ்த்துவார்? அண்ணன் சீமான் தலைமையில் நாம் தமிழர் கட்டாயம் நிகழ்த்தும் என்று சொல்லி வாய்ப்புக்கு.